வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன். இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், கடந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டு சுட்டான் பிரதேசத்தில் முத்தியங்கட்டி ஜீவநகர் என்னும் கிராமத்தில் நடந்த சம்பவம், எருமசிங்கம் கபில்ராஜிர மரணம் சம்பந்தமான விடயத்தை இன்று அது சம்பந்தமான விடயம், அது எவ்வாறு நடந்தது, அது இப்போ தற்போது எவ்வாறு அரசியல் மயமாக்கப்பட்டிருக்கு என்ற விடயத்தை இந்த நேரலையூடாக சொல்ல வந்திருக்கிறேன். அன்பார்ந்த மக்களே, உண்மையிலே விளங்கிக்கொள்ளும் எங்களை வடக்கு கிழக்கில் உள்ள தாயத்தில் உள்ள எங்களோட தமிழ் மக்கள் மட்டுமில்லை, புலம்பெயர்ந்த மக்களும் விளங்கிக் கொள்ளணும் என்றால் அடிப்படை அரசியல் விடயத்தை எங்களோட மக்கள் விளங்கிக் கொள்ளணும் என்றால், அந்த அரசியல்வாதிமார் எவ்வாறு எங்களோட மக்களை பகடக்காய் ஆக்கி, அப்போ என்ன சொல்கிறேன், இப்போ எழுபத்தாறு வருஷங்கள் கடந்த நிலையில் இப்போதும் அந்த எங்களோட மக்களை பகடக்காய் ஆக்கி அரசியல் செய்கிற நோக்கம் மட்டும்தான், ஆனால் தீர்வு எடுத்து கொடுக்குற நோக்கம் இல்லை. அந்த வகையிலே உண்மையிலே இந்த தமிழரசு கட்சியில நாடகம், தமிழரசு கட்சியில நாடகம் இன்றைக்கு நேற்றில் எழுபது எழுபத்தஞ்சி எழுபத்தாறு வருஷமாக தமிழரசு கட்சியில் நாடகம் நடந்து கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் அந்த அரங்கேற்றம் ஏறினது இன்னும் இறக்கி வைக்கல, அதை இறக்கி வைக்கிறதுக்கு உடையவன் இல்லை. அந்த அடிப்படையிலே உண்மையில் அன்பா அந்த மக்கள் வழங்கக்கூடும். நாளைய தினம் பதினெட்டாம் தேதி கதவடைப்பு கர்த்தால் என்று நான் வடக்கு கிழக்கு தாய நிலப்பரப்பில் எல்லா இடமும் அறிவிச்சிருக்குது. இதால் உண்மையில் இந்த கர்த்தால் என்னத்துக்காக, எதுக்காக, ஏன் எங்களுக்கு கர்த்தாலுக்கு தடை இல்லை. இன்றைக்கு வந்து எங்களோட இளைஞன், எங்களோட தமிழ் மகன்ட ஒரு ஒரு குடும்பஸ்தர், ஒரு இளைஞர் உயிர் போயிருக்குது. என்னத்தால் போயிருக்குது? இராணுவத்தால் அடித்து கொல்லப்பட்டிருக்குது. அது எவ்வாறு நடந்தது, எப்படி நடந்ததுன்ற விஷயத்தை தான் எங்களோட மக்கள் அடிப்படை ஒரு ஒரு அறிவு அறிவியல் ரீதியாக சிந்திக்க வேண்டிய விடயம் இருக்குது. இந்த விடயம் இப்போ எட்டாம் தேதி நடக்கிற சம்பவம் ஏழாம் தேதி இரவு நடக்குது. இவங்கள் நாலு பேர் போனதில் இது என்ன நடந்ததுன்னா, நாளாந்தம் இப்போ இராணுவத்தோட இவங்கள் சேர்ந்து பழகி அதுக்குள்ளே எனக்கு முத்தியங்கிட்ட இன்றைக்கு சுமந்திரனோ சாணக்கியனோ கஜேந்திரகுமாரோ இல்லை ரவிராஜ், முள்ளியாவளையில் இருக்கிற ரவிராஜோ சொல்ல தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முத்தியங்கட்டில் பண்ண செய்தாக்கள் நாங்கள். அதே டைமில் இப்போ வரைக்கும் நான் முத்தியங்கட்டுக்கு போய் வரேன். முத்தியங்கட்டு பற்றி எனக்கு அடி வேறு ஆணி வேறு, ஜீவனர் எப்படி, இடதுகர் எப்படி, வலதுகர் எப்படி, இஞ்சால பாரதிபுரம் எப்படி, இஞ்சால கஜினமடு எப்படி, ஒட்டி சுட்டா எப்படி, கூழாமுறிப்பு அப்படின்ட்டு முழு மக்களையும் தெரியும் என்றால், நான் கடந்த வருஷம் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல் அங்கே நின்று ஜீவனர் மக்களுக்கு நூறு பேருக்கு உதவி செய்த நான். வெளிநாட்டிலேருந்து வாங்கி நூறு பேருக்கு பொதிகள் கொடுத்தது, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பொதிகள் கொடுத்தது. ஏன் எங்களோட நின்ற போராளி மாருக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் படி நான் காசு கொடுத்தது. இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முதல் நிறைய இப்போ கிட்டத்தட்ட நியாயமான காசு முத்தியங்கட்டில் நின்று நான் செய்தது. முத்தியங்கட்டில் நான் பண்ணையும் வச்சிருந்தேன். ஆனால் அங்கே உள்ள மக்களை பற்றியும் தெரியும், அங்கே நடந்த சம்பவம் எப்படி நடந்தன்றதை நான் ஃபுல்லாக விசாரிச்சிருக்கிறேன்.
சம்பந்தப்பட்டால் சொல்லியிருக்கு. அது என்ன நாளாந்தம் இந்த இவங்கள் வந்து அந்த இராணுவம் எழும்பிட்டு அந்த காணி தான், அந்த இராணுவம் எழும்புற காணி தான் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாங்கள் ப்ரப்போசல் கொடுத்து வடமாகாணத்தில் இளங்கோவன் சேர் இருக்க எங்களுக்கு இலவுட் ஆக்குனது ஒன்றியத்துக்கு, எங்களோட புனர்வாழ்வளிக்கப்பட்ட ஒன்றியத்துக்கு. இப்போ இராணுவம் இருந்து எழும்புற காணி கொஞ்சம் இராணுவம் இருக்குது அந்த குளக்கரையில். அது எங்களோட இயக்க காலத்தில் நாங்கள் பண்ண செய்த காணி. அது வந்து எங்களோட வெளிநாட்டு புளிய மரம் அது இதெல்லாம் அது பெரிய ஒரு பண்ணை நூறு ஏக்கருக்கு மேலே. அந்த அந்த கேம்பிலேருந்து இப்போ இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முதலே இராணுவம் எழும்பி கொண்டு தான் இருக்குது. இப்போ எழும்பி எழும்பி கொஞ்சம் இராணுவம் தான் இருக்குது. அப்போ எழும்புன டைமில் அங்கே இருக்கிற தளவாட சாமான்களை இவங்கள் ஊடாகத்தான் விற்கிறேன். இந்த இப்போ சம்பவம் நடந்தது எருமசிங்கம் கபில்ராஜிர தலைமையில் தான் அந்த இராணுவத்தினர் விற்று அவன் கஞ்சா அடிக்கிறானோ, வேடி அடிக்கிறானோ, சுருட்டு அடிக்கிறானோ, வடி குடிக்கிறானோ, எங்களுக்கு அது தேவையில்லை. ஆனால் இது சம்பவம் நடந்து கொண்டு தான் இருக்குது தொடர்ச்சியாக நடந்ததில். அன்றைய தினம் இராணுவத்தினரும் இவங்களும் சேர்ந்து அந்த சம்பவம் நடந்து ஏதோ அவங்க விற்க போயிருக்கான், இல்லாட்டி வடி வாங்கி கொடுத்துருக்கான். ரெண்டு வே ரெண்டு பகுதியும் குடிச்சு வெறிச்சு இருந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்த இடத்துல அது இப்போ நாங்கள் உயிர் போயிருக்கு. உயிர் போனதுக்கு தீர்வு வேணும், அதுக்குரிய நஷ்டேடு இராணுவத்தில் கொடுத்தே ஆகணும், அரசாங்கம் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு இல்லாத வலியும் வேதனையும் துன்பமும் கஷ்டமும் இந்த அரசியல்வாதி மாதிரி நடிக்க தேவையில்லை. ஏன்னா உயிரோட போராடின நாங்கள், உயிரோட நாங்கள் எங்களுக்கு தான் இராணுவத்தினர் சுட்டது கொண்டது, எங்களோட மக்களை கொண்டது. அதுக்கு எதிராக நாங்கள் போராடின நாங்கள் நெஞ்சில் வெடி வாங்கினாங்கள் எங்களோட போராளிகள் நாங்கள் இன்றைக்கும் இருக்கிறோம். ஆனால் அது நியாயம் நீதி வேணும். உண்மையிலே நடந்த சம்பவத்தை என்ன நடந்தன்னு சொல்கிறத எங்களோட மக்களுக்கு நாங்கள் விளங்கப்படுத்தணும். கதவடைப்பு கருத்தால் ரெண்டாப்புல நாளைய தினம் தொழிலுக்கு போகிறவங்க, வேலை செய்கிறவங்க, அன்றாடம் உழைச்சி சாப்பிட்றவங்க சுமந்திரன்ற கதையை கேட்டுட்டு சாணக்கியன்ற கதையை கேட்டுட்டு கங்கணம் கட்டி ஆட இயலாது. சுமந்திரன் சாணக்கியன் இன்றைக்கு வந்து இந்த கருத்தால் இந்த இந்த கதவடைப்பை வந்து ஏன் தைலிட்டி பிரச்சனைக்கு போய் செய்திருக்கலாம் தானே சுமந்திரன் சாணக்கியன்? ஆ தெரியாத விகார பிரச்சனை நடக்குதுன்னு. ஏன் இந்த செம்மணியில் எங்கட உண்மையில் ஒரு பச்சை குழந்தையும் தாயும் எலும்பு கூட எடுக்கிறாங்க தானே, நூற்றுக்கு மேற்பட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட எலும்பு கூட எடுத்திருக்கு தானே. இன்றைக்கு வரைக்கும் ஒரு கதவடைப்பு போராட்டம் அரசாங்கத்துக்கு எதிராக சுமந்திரன் சாணக்கியன் செய்ய இயலாது, அதுக்குரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வடகிழக்கில் செய்ய இயலாது. ஏன் ஜெனீவாவில் கூட இந்த சம்பவத்தை பற்றி கதைக்க இயலாது, இராணுவ அரசாங்கத்திட்ட கூட பார்லமெண்டத்தில் இந்த சம்பவத்தை பற்றி கதைக்க இயலாது. விளையாட்டா விடுறீங்க சாணக்கியன் சுமந்திரனும். என்ன தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சி உறுப்பினர் மாதிரி அத்தனை பேரும் எங்கிற மக்களுக்கு செய்கிற துரோகம். நீங்கள் நினைக்காங்க தமிழரசு கட்சிக்கு பூந்தா வாக்கெடுக்கலாம். எனக்கும் சொல்கிறான் தமிழரசு கட்சிக்கு பூந்து வாக்கெடுத்து பிறகு நாங்கள் வேறு கட்சியில் சேரலாம்ன்றலாம் சொல்கிறோம். தமிழரசு கட்சிக்கு பூந்தா தான் வாக்கெடுக்கலாம். இது எத்தனை காலத்துக்கு எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் ஏமாற்ற போகிறீங்க? மக்கள்கள் முட்டாள்கள் அல்ல. நாளைய தினம் கருத்தால் கதவடைப்பு போராட்டம் எதுக்கு? சரி, அந்த விடயத்தை சொல்ல வாரேன் நான். என்னண்டா, எருமசிங்கம் கமல்ராஜர கபில்ராஜர மரண சம்பந்தமாக சம்பந்தப்பட்டு அவர் உண்மையிலே அடித்து கொல்லப்பட்டிருக்குது. அது வந்து எதை இராணுவத்தினர் திட்டம் போட்டு நடக்கலை. நாங்களும் இந்த பதினாறு வருஷம் யுத்தம் முடிஞ்சு இந்த நாட்டில் இருக்கிறோம், வன்முறை நடக்குது. வடக்கு கிழக்குக்கு இராணுவ செயல்பாடு தேவையில்லைன்ட்டா அது அரசாங்கத்தில் பார்லமெண்டத்தில் கதைங்க, ஜெனிவாவில் கதைங்க, இராணுவத்தினர் தேவையில்லை வடக்கு கிழக்கில் என்று சொல்லி இராணுவ முகாமுக்கு எழுப்புங்க. அதை விட்டுட்டு இந்த ஒரு சம்பவம் என்னென்று தெரிஞ்சு கொண்டும் அதை மூடி மறைக்கிறதுக்காக இதை வச்சு நீங்கள் இராணுவத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக கர்த்தால் செய்து எதுவுமே நடக்க போகிறதில்ல. நாங்கள் இதப்பெல்லாம் இந்த இது வரைக்கும் ஆயிரம் கர்த்தாலை பார்த்துட்டோம், ஆயிரம் கதவடைப்பை பார்த்துட்டோம், ஆயிரம் ஆர்ப்பாட்டத்தை பார்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் அரசியல் மயமாக்குறீங்க, இதுதான் எங்களுக்கு பிடிக்கல. என்ன காரணம்னா மக்கள் பலதரப்பட்ட கருத்தை சொல்கிறான். நாம் இப்போ முத்தியங்காட்டில் முழு பேர்ட்டையும் விசாரித்ததில்லை. இன்றைக்கு சம்மந்தப்பட்ட சகோதரரே சொல்கிறார். அப்போ நாங்கள் கேட்டோம், சரி வந்தவங்க பார்லமெண்ட் உறுப்பினர் என்ன நடக்குது என்று சொல்லி கேட்டேன். சரி அதை ஒரு புறம் இருக்கட்டும். இன்றைக்கு கபில்ராஜ கொலையில் சம்பந்தப்பட்ட இராணுவத்தினர் மூன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அது நீதிமன்றத்தில் நடக்குது வழக்கு. அப்போ அந்த அரெஸ்ட் பண்ணவங்கள்ட்ட இராணுவத்தினர் தான் அடித்து கொண்டாங்க. அது இப்போ அவங்களுக்குள்ள இது வந்து இராணுவத்தினர் வந்து ஒரு வீட்டில் போய் அவங்கள கூப்பிட்டு அடித்து இல்லை கற்பழித்து வல்கட்டாயமாக இழுத்து அவனை போட்டு அடிச்சுதுன்னா உண்மையில் நானும் ஒரு எதிர்ப்பானவன் தான். அப்படி ஒரு வன்முறை அரசாங்கம் செய்யும் மாதிரி தான் நானும் எதிர்ப்பானவன் தான். ஆனால் இப்போ விசாரித்ததில் வங்கள் இது இந்த பிஸ்னஸ் வந்து தொடர்ச்சியாக நடக்கிற பிஸ்னஸ். அப்போ அந்த அடிப்படையில் எதர்ச்சியாக நடந்துட்டு சம்பவம், இவங்கள் குடிச்சு வரிச்சிருக்கு, எதர்ச்சியாக நடந்து. ஆனால் மரணம் வரைக்கும் போனது மன்னிக்க முடியாத போல. இராணுவத்தினர் அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை, அடித்து கொண்டது போல. ஆனால் வெறி இல்லை, நிதானத்தோட அவங்களை அடிக்கல, அவங்களை அந்த வெறி வடி சாராயம் கஞ்சா பிரச்சனை. ஆனால் அதுக்கு இராணுவத்தினர் மூன்று பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு, ஒரு ஆள் இல்லையா, நாலு பேர் சம்மந்தப்பட்டிருக்கு. அந்த நாலு பேரையும் பிடிச்சி நீதிமன்றத்தில் நிறுத்தி சுமந்திரன் என்ன செய்யணும்? நீ ஒரு பெரிய சட்டத்தரணி தானே, உலகம் பேர் போ போகக்கூடிய ஒரு கிரிமினல் ஜனாதிபதி சட்டத்தரணி தானே, தமிழரசு கட்சி பொ பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்களே, நீங்கள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் ஏறி இந்த இராணுவத்தினர் நாலு பேர்ட்டையும் விசாரணை எடுத்து நீங்கள் வழக்காடி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒவ்வொரு இராணுவத்திலிருந்தும் தலா பத்து லட்சம் ஒன் மில்லியன் படி நாற்பது லட்சம் பெற்றுக் கொடுங்க அந்த குடும்பத்துக்கு. ஏன்னா இருக்கக்கூட வீடு இல்லையா, நம்ம கேட்டேன், ஏழு மாத பெண் குழந்தை இருக்குது. ஆ மாமாட வீட்டில் தான் ஏதோ வீடு இருக்கிறாங்க. இராணுவத்தினர் சொன்னதாம் தகரந்தாரன் அந்த காடை வெட்டி ஒரு வீடு ஒன்று போட்டு எடுக்க சொல்லி இப்போ இராணுவத்தினர் சொல்லியிருக்கான் என்று சொல்லி அதையும் சொன்னாங்களே எனக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இந்த இராணுவத்தினர் ஏன்னா அவங்க சம்பளம் எடுத்துக்கொண்டானே இருக்கான், அந்த இராணுவத்திட்ட இல்லை அரசாங்கத்திட்ட நஷ்டேடு வாதாடி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒன் மில்லியன் படி பத்து லட்சம் படி நாற்பது லட்சம் பெற்றுக் கொடுத்தா அதை வரவேற்கிறோம். நீ ஒரு கிரிமினல் லோயர் தானே சுமந்திரன் அவர்களே, ஆ சாணக்கியன் குரு சிஷியன், ஆ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல கதவடைப்பை செய்து அங்கேயும் மட்டக்களப்பிலையும் குழப்பி ஆர்ப்பாட்டத்தை செய்து இங்கே செய்தாப்புல சரியா? நீதி நியாயம் இருக்கு. நீ நெத்திக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே. எங்கட போராட்டத்தில் நாங்கள் உண்மைக்காக தான் போராடினோம்.
அதை விட்டுட்டு எங்களுக்கு ராஜா ஆண்டாலும் ராமணன் ஆண்டாலும் சிங்களவன் தான் ஆள்றான் இந்த நாட்டை, எங்களுக்கு சைவர் தான். அதுக்கு காரணம் நீங்கள். இன்றைக்கு சுமந்திரன் விடுதலை புலிகளையும் விசாரிக்கணும் என்று சொன்ன சுமந்திரன் இப்போ ரெக்கார்ட் காட்டவா? இதே சுமந்திரன் இன்றைக்கு செம்மணியில் போய் ஒரு கதவடைப்போ கர்த்தாலோ ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கே செய்ய இயலாத, இதை ஜெனீவாவில் கதைக்க இயலாத சுமந்திரன் செம்மணி விவா விவகாரத்தை பற்றி ஆ இன்றைக்கு தமிழரசு கட்சி ஈபிடிபி இன்றைக்கு வந்து ஈபிடிபி என்ன செய்தது? ஆ இன்றைக்கு நூற்றுக்கணக்கான நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உடல் எலும்புகள் எடுத்திருக்கு யாழ்ப்பாணத்தில். ஆறு கொண்டது. அந்த நேரம் ஆறு இருந்த ஆக்களை கடத்துற கொள்றாரு ஈபிடிபி சேர்ந்து இந்த அருண் சித்தார்த் அவங்கெல்லாம் இபிடிபியோட இருந்த ஆக்கள். இப்போ அவன் வந்து செம்மணிக்கு எதிராக அவன் போராட்டம் எடுக்கிற என்ன காரணம்? தாங்களும் பிடிபட்டுருவோம். ஏன்னா அந்த நேரம் இபிடிபியோட சேர்ந்து இவங்கள் சந்திரிகா காலத்தில் வந்து கொலை செய்த ஆக்கள் தான் இவங்கள் செம்மணி. ஆ அப்போ இன்றைக்கு அதே இபிடிபியோட நீங்கள் கைகோர்த்து ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க இந்த தமிழரசு கட்சி, சைக்கிள் கட்சி எல்லாரும் சேர்ந்து. அப்போ இன்றைக்கு மக்களை ஏமாற்றி இப்போ கதவடைப்புக்கு நீங்கள் வாரீங்க. மக்களை ஏமாத்தோட நீ சரியான சட்டத்தை இருந்தீங்கன்னா போய் வாதாடி அந்த குடும்பத்துக்கு நாலு இராணுவத்திலிருந்து நஷ்டஈடு பெற்றுக் கொடுங்க, இல்லாட்டி அரசாங்கத்திலிருந்து நஷ்டஈடு பெற்றுக் கொடுங்க. அதொண்டு அடுத்த கட்டத்துக்கு வாரேன். நான் அந்த விசாரணை அன்றைக்கு நடந்த சம்பவம் எனக்கு தான் முதன் முதல் அறிவிக்கிறாங்க. அன்பார்ந்த மக்களை கேளுங்க, எனக்கு தான் முதன் முதல் இன்பராசனா வாங்க வாங்கன்னு எனக்கு அறிவிக்கிறாங்க. அந்த சகோதரர் ஒரு ஆள் கதைக்கிறேன்.
சரி, வணக்கம் வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
ஆ ஓ வணக்கம் அண்ணா.
நான் இனி இன்பராசா இருக்கிறேன். அன்றைக்கு கவ எருமசிங்கம் கவில்ராஜிர நிலப்பாடு நம்ம செலவு முடிஞ்சா, எட்டு செலவு முடிஞ்சா அவங்கள?
ஓ நேற்று முடிஞ்சது அண்ணா செலவு.
ஆ ஓ
அண்ணா அன்றைக்கு நான் உங்களை தானே தொடர்பு கொண்டேன் சரியோ?
ஓமா ம்
உங்களால தானே இவ்வளவு இவ்வளவு இதா வந்தது சரியோ? நான் இத்தனை பேருக்கு அடிச்சு அன்பராசன் அண்ணா. நீங்க இதோட ரெண்டாவது தடவை எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க அண்ணா.
ஆ
எனக்கு இல்லைன்னா மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு போராளியே நான் உங்களுக்கு க- காட்டினேன் அண்ணா.
ஆமாம் சொல்லுங்க. ஓ
அந்த கஷ்டத்தை நீங்க பார்த்து இது ரெண்டாவது தடவை நீங்கள் இந்த உங்கள் ஊடாகத்தான் இவ்வளவு பேரும் வந்தது.
வந்து ஓ நீங்கள் ஏழாம் தேதி அந்த எட்டாம் தேதி காலையில் எனக்கு தொடர்பு கொண்டு சொன்ன நீங்கள் இம்பராசன்ன வாங்க முத்தியங்காட்டில் ஜீவநகரில் இராணுவ முகாமுக்குள்ளே இப்படி எங்களோட உண்டை விட்ட தம்பி நே நேற்று இரவு போனது, மற்றாக்கள் மூன்று பேர் வந்துட்டாங்களா, அடிபட்டு ஆமி அடித்து வெளியில் வந்துட்டாங்களோ, எங்களோட தம்பியில ஆளும்பரையில் பொடி கிடக்குன்னு சொல்கிறாங்கள உள்ள, நீங்கள் வாங்கன்னு என்ன கூப்பிட்டேன் நீங்கள் என்ன?
ஓ ஓ கூப்பிட்டு நான் நீங்கள் எங்கேயோ ஒரு மீட்டிங் ஏதோ விஷயமா நிக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆ
நாங்க சொன்னோம் அந்த சனம் எல்லாம் அந்த கண்டனர் இருக்க பொடி இருக்கு பொடி இருக்கு பொடி இருக்குன்னு கத்தி கொண்டு இருந்தது. அப்ப நான் உங்களுக்கு நான் தெரியப்படுது அண்ணா வாங்க அண்ணா வாங்கன்னு கூப்பிட்டு நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ
அதுக்கு பிறகுதான் வீடியோ முதல் நாட்டி அந்த க- குளம் எல்லாம் நீட்டா பட்டா படம் பிடிச்சு போலீஸ் ஜீப் அங்க நின்றதெல்லாம் படம் பிடிச்சு உங்களை போட்டு கொண்டே இருந்தேன் நான்.
இல்லை நீங்கள் இல்லை நான் உடனே வரையலாது, நான் உங்களுக்கு சொன்னேன், நான் உடனே ஊடகத்தை அனுப்புகிறேன்னு சொல்லிப்பட்டு தான் நான் வவுனியாக்கு ஊடகவியலாளருக்கு எடுத்து உடனே எனக்கு அந்த முல்லைத்தீவு ஊடகவியலாளர் நம்பர் தேடி பார்த்தேன் காணலை. வவுனியா ஊடகவியலாளர் தம்பிக்கு எடுத்து தான் உடனே சொன்னேன்னா இப்படி ஒரு சம்பவம் ஒட்டி சுட்டான் முல்லைத்தீவில் முத்தியங்கட்டு ஜீவனில் ஒரு சம்பவம் நடந்து மூன்று பொடியங்கள் வந்துட்டாங்களே இரவு சம்பவம் நடந்து ஒரு ஒரு ஆளை காணலை, ஆமி அடித்து உள்ளுக்க பொடியை வச்சிருக்கேன்னு சொல்லி எனக்கு ஒரு தகவல் கிடைச்ச தம் தம்பி.
ஓ
உடனே ஊடகவியலாளர் நீங்கள் போங்க அந்த இடத்துக்கு, இல்லாட்டி முல்லைத்தீவு ஊடகவியலாளருக்கு அறிவிங்கன்னு நான் சொன்னேன். நான் சொன்னதன் பிரகாரம் அவங்க ஊடகவியலாளருக்கு அறிவிச்சு பிறகு உங்களுக்கு டாக்டர் அர்ஜுனாரன் நம்பர் தான் அந்த நானே
ஓ நீங்க தந்து நானும் கழிச்சேன். நீங்க தந்து ஓ, அர்ச்சனா, ஓ, நீங்கள் தந்ததுக்கு பிறகு க- தான் பிறகு இதெல்லாம் உங்களுக்கு அனுப்பினதுக்கு பிறகுதான் இந்த நீங்க அந்த ஊடக பத்திரிகைன்னு சொன்னீங்களே, அவையும் எனக்கு எடுத்தவ அவைக்கும் மெசேஜை போட்டு தான் பிறகு உங்களை கேட்டேன்.
காய்ச்சி நீங்கள் அர்ஜுனாவோட? ஆ
அவருக்கும் கதை தம்பின்னு சொன்னீங்க, அவருக்கும் போன் சொன்னீங்க.
ஓ அர்ஜு அப்போ அர்ஜுனா என்ன சொன்னது டாக்டர்?
அவர் அவர் சொன்னவர், "ஆ, தம்பி நீங்க பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள்ட்ட இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் நீங்க எனக்கு போடுங்க, நான் கதைக்கிறேன், நான் பாக்குறேன்னு சொன்னவர். பிறகு திருப்பி எடுத்து நான் போன் எடுக்க ஆன்சர் பண்ணேன்.
ஆ அதுக்கு அப்புறம் அர்ஜுனா டாக்டர் அப்புறம் ஆன்சர் பண்ணல. அப்போ அவர் அவரோட பக்கத்தால் எதுவும் முயற்சி செய்தவர்? அப்போ எங்கே அறிவிச்சு அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்யலை.
இல்ல இல்ல இல்ல, இந்த தகவலை மட்டும் கொடுத்தது பிறகு அவர் என்னோட கண்டக்ட் பண்ணவே இல்லை.
ஆ சரி. அப்போ நான் அறிவிச்சு ஊடகவியலாளர் உடனே ஊட அப்போ நான் சொல்லி எவ்வளோ நேரத்தில் ஊடகவியலாளர் வந்துட்டாங்க?
அவங்க உ- உடனே என்ன ஒரு நாலஞ்சு மணி நேரத்துல வந்துட்டு வந்துட்டு உடனே உங்க நீங்க சொன்ன கையோட எனக்கு கோல் வந்துட்டு, நீங்க நம்பர் தந்த கையை கோல் வந்துட்டு எனக்கு என்னென்ன நடக்கு தம்பி போடுங்கன்னு சொல்லி போட்டு கொண்டு தான் சரி நாங்க வாரம் மட்டும் வந்துட்டுமே.
ஆ ஆ நான் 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 ஊடகவியலாளருக்கு வவுனியா பொடி எனக்கு உடனே உங்களோட ஃபோன் நம்பரும் போட்டேன். நான் உடனே தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு. நான் மீட்டிங் ஒரு பிஸியாக நிற்கிறேன். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது முத்தியங்காட்டில், உடனே ஊடகவியலாளர் அறிவிச்சு போலீஸுக்கும் அறிவிங்க சொல்லி.
சரி, விடயத்துக்கு வாரம். என்னத்துக்குண்டா முத முதல்ல எனக்கு தான் அறிவிச்சேன், என்ன தான் வர சொன்னேன் இந்த சம்பவத்துக்கு. அப்போ எனக்கு அண்டை போயிலா சூழல். அப்போ அந்த சூழலில் நான் உடனே வவுனியா ஊடகவியலாளருக்கு நம்பரை போட்டு இப்படி முத்தியங்கட்டில் ஒரு சம்பவம் நடக்குது, இந்த இருக்கு தொடர்பாளர் நம்பர் எடுத்து கதைங்க தம்பி, உடனே ஊடகத்தை அனுப்புங்க, பொலிசுக்கு அறிவிங்க, ஊடகம் ஊடாக நீங்கள் ஊடகவியலாளர் போனால் தான் பொலிசும் வருவாண்டோடு அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனாவோட நம்பரையும் கொடுத்தேன் அந்த தம்பிக்கு. நீங்கள் எடுத்து அவருக்கும் சொல்லுங்கள், அவரும் அங்கே அறிவிப்பார், அறிவித்து தானும் வர ஏழுமண்டா வருவார், பார்லமெண்ட் எம்பி தானே, அப்போ போகலாம் தானே அந்த இடத்துக்கு தான் அர்ஜுனா கரைச்சு அறிவிச்சு அர்ஜுனாவுக்கு அந்த தம்பி எடுத்திருக்கு, எடுத்து விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கு, ஃபோட்டோவில் அனுப்பியிருக்கு. பிறகு ரெண்டாம் தரம் எடுக்க அர்ஜுனா தொடர்பு இல்லையா. பிறகு அதுக்கு பிறகு தான் எல்லா அரசியல்வாதி மாதிரும் போனேன். அப்போ நான் அரசியலாக்க விரும்பவில்லை, அரசியலை நினைக்கவும் இல்லை. நான் என்னால் இயன்றது எங்கெங்கே தெரிவிக்கணும் அதை தெரிவித்து போட்டு இருந்தேன். அன்றைய தினம் எனக்கு பேர்சனல் விடயம் உண்டு, அப்போ போயிலா விடயம். ஆனால் அந்த விடயத்தில் நான் என்னத்தை சொல்ல வாரேன்டா, அந்த சகோதரர் அவரோட தம்பி தான் நடந்த சம்பவம். அப்போ அந்த சகோதரர் சொல்கிறார் என்னண்டா, அன்றைக்கு வந்துதான் எல்லாரும் வந்து பார்லமெண்ட் உறுப்பினர் எல்லாரும் வந்து போனவங்க. ஆனால் நான் கேட்டேன், நான் என்ன உதவி செய்தாங்க அந்த குடும்பம், என்ன இருக்கக்கூட வீடு இல்லையா? சரி, இப்போ இருக்க வீடு இல்லை, அப்போ எதுவும் உதவி செய்தாங்களா பார்லமெண்ட் உறுப்பினர் மாதிரி வந்தவங்க? அப்போ பத்து பேருக்கிட்ட வந்திருக்கிறாங்க, நாலு அஞ்சு ஆறு பேர். ஸ்ரீதரன் ஐயா எல்லாம் ப சரியான கஷ்டம் பாவம். ஸ்ரீதரன் ஐயா எல்லாம் நாங்கள் உண்மையில் அவனுங்கள பக்கெட்டுக்கு இருந்து ஒரு ரூபா எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கோடிக்கணக்கில் சொத்து இப்போ அரசாங்கத்துக்கு கொடுக்கத்தானே வேணும். ஒவ்வொரு பார்லமெண்ட் உறுப்பினரும் அரசாங்கத்துக்கு கொடுக்கத்தான் போனேன். என்ன சொத்து வேறம் எடுத்து உங்களை பிடிச்சி உள்ளே போடத்தான் போகிறாங்க. சுமந்திரன் உட்ப சுமந்திரன் கிரிமினல் லோயர் இப்போ அனு அரசாங்கத்தோட டீலண்டாப்பில் விட போகிறதில்ல. சட்டம் சட்டம் தான். ஒரு கட்டம் வருது. இப்போ வரக்குள்ள சுமந்திரன் சாணக்கியம் அறுபது கோடி ரூபா சாணக்கியம் வாங்கினது ரணில்கிட்ட எத்தனை கோடி ரூபாய்க்கு மேலே சொத்துக்கள் இருக்குன்னு சொல்லி எழுநூறு கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்னு மூன்று நாலு வருஷத்துக்கு முதலே சொத்து விவரம் பார்த்தது. என்ன பார்ல எலெக்ஷன் இதில் தேர்தல் திணைக்களத்தால் சாணக்கியன்ட்ட இருக்கிற சொத்து. அதே மாதிரி இப்போ கோடிக்கணக்கில் சொத்து இருக்குன்னு வெளியில் வருது சிறிதரன் ஐயாட்டை. கஜேந்திரகுமார் ஐயா கிட்ட அவர் இன்னும் பிச்சைக்காரன். கஜேந்திரகுமார் ஐயா மட்டும்தான் ஏதோ ஒரு லட்சம் செக்கு ஏதோ காசு ஏதோ கொடுத்ததாம் அந்த பிள்ளையை தூக்கிட்டு அந்த சம்பவத்தில் வரவேற்கிறேன், நன்றி கஜேந்திர சைக்கிள் கட்சி கஜேந்திரகுமாருக்கு அண்டை கொடுத்து. ஆனால் ஏனே சுமந்திரன் அவர்கள் இன்றைக்கு போய் நீங்கள் ஹர்த்தால் போட்டு தமிழரசு கட்சி நாடகம் ஆடியா இருக்கிறீங்க, மக்களை ஏமாத்துறதுக்காக இருக்கு. ஓ சுமந்திரன் நீ நீர் நினைச்சா பத்து லட்சம்ல இருபது லட்சமும் கொடுக்கலாம் பார்லமெண்ட் உறுப்பினர் சுமந்திரன். அதே மாதிரி சாணக்கியனும் கொடுக்கலாம், ஒரு அந்த பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுக்கலாம். தமிழரசு கட்சி நீங்கள் கர்த்தாலுக்கு கதவடைப்புக்கு நீங்கள் நாடகம் ஆடுறீங்க, இதே கர்த்தால கதவடைப்பு இதே ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் எல்லாரும் பாருங்க செம்மணிக்கு செய். அதே டைமில் நீ இதே இதை பார்லமெண்டத்தில் கதை, அங்கே ஜெனிவாவில் போய் கதை, விடுதலை புலிகள்லையும் குற்றம் இருக்கண்டு நீ பகிரங்கமாக சொல்லி போட்டு நூற்றி இருபது கோடி ரூபா காசு வாங்கினு பேப்பரில் கிடக்கு, பேப்பர் எவிடன்ஸே கிடக்கு, கோட்டபாய ராஜபக்ச இருக்கு சுமந்திரன் அவர்கள். ஆ அப்போ இதெல்லாம் நாங்கள் நாங்கள் போராளிகள், நாங்கள் பொ பொய்யா சொல்கிறோம், எங்களுக்கு பொய் சொல்லணுமென்ற தேவையில்லை, உண்மையான சம்பவங்கள். ஆ அப்போ இப்படி இன்றைக்கு ஒன்று உண்ட உண்ட வாயால் விடுதலை புலிகளும் குற்றம் செய்தவர்கள் என்று விசாரிக்க சொல்லி நீ நீ சொல்லலைன்னு சொல்லுவாப்போம் சுமந்திரன். ஆ ஏ ஜெனிவாவுக்கு வந்ததில்ல ஆனந்த் சசிகரன் அவ ஜெனிவாவில் போய் தண்டை புருஷனை இராணுவத்திட்ட கையில் கொண்டு கொடுத்த நான் பட்டுவாலில் எழிலன்னே நான் போய் ஜெனிவாவில் நேரடியாக சொல்ல போகிறேன் அந்த நீதிமன்றத்தில் ஏதோ போ நீ இல்லை இழுத்த நீ ஆனந்த் சசிகரனை இழுத்து சொன்ன நீ அப்படி நீ சொல்கிறேன்டா உண்ட புருஷனை பற்றி நீ சொல்கிறேன்டா விடுதலை புலிகள் செய்த குற்றத்தையும் சொல்லணும், அரசாங்கம் செய்த குற்றத்தை மட்டும் சொல்லக்கூடாது ரெண்டு விரட்டு இல்லையா? எனக்கு ஆனந்த் சசிகரன் சொன்னது நான் சொல்ல இப்படி சுமந்திரன் சொன்னால் அவன் எத்தனை பேட்டியில் சொல்லியிருக்கிறான் சுமந்திரன் இழுத்து விட்டதுண்டு. அப்போ இப்படியான ஒரு தேச துரோகி சுமந்திரன். அப்போ நீ என்னண்டு எங்கட தமிழ் மக்களுக்கு பிரதிநிதியாக இருப்பாய்? ஆ இன்றைக்கு மணிவண்ணன் என்ன மணிவண்ணன் இன்றைக்கு போனான், இன்றைக்கு நேற்று போனான் செத்த வீட்டுக்கு. மணிவண்ணன் என்ன செய்திருக்கிற? யாழ் மாவட்ட மேயராக இருக்கிற, என்னப்பா செய்கிறீங்க? ஆ சுமந்திரனோட செய்திருக்க அங்கே சைக்கிள் கட்சியில் இருக்கு, இப்போ இபிடிபியோட சேர்ந்து யாழ் இதை மேயராக ஆட்சி அமைச்சிங்க, அப்புறம் இப்போ சுமந்திரனோட கைகோர்த்து சிரித்து கொண்டு பேட்டி காண்றீங்க. அப்போ நீங்கள் எல்லாம் அரசியல் செய்யலாம், நாங்கள் எல்லாம் போராளிகள் எல்லாம் இப்படியே வந்து இருக்கணும். ஆனால் இன்றைக்கு வந்து சம்பந்தம் நடந்த பிரச்சனைக்கு இராணுவத்தினர் போலீஸ் பிடிச்சி கோர்ட்ஸில் விட்டுருக்கா, அவங்கள வச்சு கர்த்தால் வச்சு மக்களை குழப்புறீங்க. அரசியலுக்கு என்னென்னா சுமந்திரன் கதவடைப்பு போரா செய்துட்டார். ஆ ஒரு நாள் வடக்கு கிழக்கு ஃபுல்லாக கதவடைப்பு போராட்டம் கர்த்தால் அனுஷ்டிக்கிறார், ஆர்ப்பாட்டம் செய்தி. ஆ வடக்கு கிழக்கில் இருக்கிற இராணுவமே வெளியேறு, இந்த இராணுவம் தேவையில்லை, இல்லாட்டி ஜெனிவாவில் போய் கதை, அதை செய்ய மாட்டேன். ஆ சரி ஓகே, இவ்வளவு முடிஞ்சு. நீங்கள் ஹர்த்தால் செய்கிறீங்களோ ஆர்ப்பாட்டம். அன்பார்ந்த மக்களே, உங்களை வச்சு பாடக்கையாக்குறான் தமிழரசு கட்சி, இன்னும் ஏமாத்தலாம்னு நினைக்கிறான். சம்பந்த ஐயா ஏமாற்றி ஏமாற்றி கடைசா திருகோணமலையில் எல்லாம் போயிட்டு, கோணேஸ்வரர் கோயில் போயிட்டு, கன்னியா போயிட்டு, எல்லாம் போயிட்டு, கரையோர பகுதியும் போயிட்டு, சம்பந்தர் ஏமாற்றி ஏமாற்றி எங்கட மக்களை. அதே மாதிரி இந்த சுமந்திரன் ஏமாத்துறான், ஏமாற்றி ஏமாற்றி இப்போ அவர் என்ன வடமாநிலத்தில் முதலமைச்சர் அவர் அப்புறம் வடமாநிலத்தில் தமிழரசு கட்சியில் எவனாவது ஒரு முதலமைச்சராக வந்தாலும் சுமந்திரன் விட மாட்டான், வேறாக்களுக்கு வாக்கு கூட்டினாலும் மாகாண சபையில். ஆனால் சுமந்திரன் தான் வரவழைக்கிறோம். வடமாகாணம் அழிஞ்சு சம்பந்தர் எப்படி திருகோணமலை கிழக்கு அழிச்சாரோ கடைசா போக அதே மாதிரி வடமாகாணமும் அழிஞ்சு என்று நினைச்சு கொள்ளுங்க. சுமந்திரனுக்கு சந்தர்ப்பம் கொடுப்பீங்களாண்டா வடமாகாணத்தில் மாகாண சபைக்கு? நான் வெளிப்படையாக தான் சொல்லுவேன். நெத்திக்கண்ணை திறந்தாலும் கூட்டம் கூட்டம் நான் நாங்கள் பட்ட வலி வேதனையை சொல்கிறேன். இந்த விஷயம் இருக்கட்டும். இந்த கதவடைப்பு போராட்டம் வேணுமா வேணாமா? நாளைய தினம் ஆர்ப்பாட்டம் என்ன என்ன தேவை இருக்குது சொல்லுங்க. அதுக்குரிய நஷ்டஈடை கொடுங்கோ. இராணுவத்துக்கு சுமந்திரன் போய் வழக்காடி முல்லத்தி நீதிமன்றத்தில் ஒவ்வொரு இராணுவத்திட்டையும் பென்ஷன் எடுக்கிறாங்க, சம்பளம் எடுக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து நஷ்டஈடு அரசாங்கத்திட்ட வாங்கி நாற்பது லட்சம் கொடுத்து வீடு கட்டி கொடுங்க அந்த பிள்ளைக்கு. ஆனால் நீங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. இன்றைக்கு புலம்பெயர்ந்த அண்டைய தினம் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு லட்சம் ரூபா கொடுத்துருக்குது ஒரு எம்பலப்பில் வச்சு. ஆனால் ஒரு நிறுவனம் ஐம்பதாயிரம் ரூபா காசு கொடுத்துருக்கு அந்த வீட்டுக்கு. அதுதான் இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு. ஆனால் இன்றைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஏழு மாத பிள்ளை. நீங்கள் எல்லாரும் தமிழரசு கட்சி பார்லமெண்ட் உறுப்பினர் எத்தனை பேர் இருக்கிறீங்க? அத்தனை பேரும் சேர்ந்து ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் போட்டு கொடுங்க. கொடுத்தா ஒரு நா சரி நீங்கள் பத்து பேர் சேர்ந்தீங்கன்னா பத்து பேர் இல்லையாக்குமா? சரி நீங்கள் ஒரு ஆறு பேர் தனி சேர்ந்தீங்கன்னா தமிழரசு கட்சி அது ஸ்ரீதரனோட ஒரு கொஞ்சம் நிற்கிது, அங்கே சுமந்திரனோட கொஞ்சம் நிற்கிது. ஆ நீங்கள் தமிழரசு கட்சி மற்றாக்களை விடுங்க, மற்ற பார்லமெண்ட் உறுப்பினரை விடுங்க, தமிழரசு கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேர் அஞ்சு அஞ்சு லட்சம் போட்டு கொடுங்க அந்த பிள்ளைக்கு. எருமசிங்கம் கபில்ராஜர குடும்பத்துக்கு போட்டு கொடுத்து ஒரு வீடு ஒன்று முப்பது லட்சத்துக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுங்க. ஒரு இருபது லட்சத்தை பேங்கில் டிபாசிட் செய்யுங்க. அதில் பத்து லட்சத்தை அந்த ஏழு மாத பிள்ளைக்கு டிபாசிட் செய்யுங்க. பத்து லட்சத்தை பேங்கில் போட்டால் அந்த வட்டியை எடுத்து அந்த புள்ளை சாப்பிட்டு கொண்டு இருக்கும், பாதிக்கப்பட்ட பிள்ளை. இது தாண்டா நீங்கள் செய்ய வேண்டியது. ஆனால் இது செய்ய மாட்டீங்க. நீங்கள் கதவடை பண்ணிட்டு மக்களை குழப்புவீங்க. அங்கே செம்மணிக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போ ஒரு கதவடைப்பு செய்ய மாட்டீங்க. செம்மணி பிரச்சனையை பற்றி ஜெனிவாவில் சுமந்திரன் நீ கதைக்க மாட்டே, பார்லமெண்டத்தில் கதைக்க மாட்டே பெருசாக. ஆனால் இப்போ வந்து இந்த நடிப்பு கங்கணம் கட்டி ஆடிக்கொண்டு மக்களை குழப்பி கொண்டிருக்கிறான். ஆனால் இதுக்கு புது புலம்பெயர்ந்த மக்கள் தான் இப்போ சாப்பாடு கொடுக்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு புலம்பெயர்ந்த மக்கள் வீடும் கட்டி கொடுக்கணும், சாப்பாடும் கொடுக்கணும். நீங்கள் அவங்கள வச்சு அரசியல் செய்யணும். இது என்ன நியாயம், என்ன நீதிடா இது? என்ன நடக்குது இந்த நாட்டில்? ஆ அப்போ நாங்கள் போராடின நாங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் தந்து போட்டு எங்களோட உரிமை, எங்களோட பேச்சு, எங்களோட நியாயம், நீதி எல்லாம் நாங்கள் கேட்காம இப்படியே இருக்கணும் காலம் பூரா. நாங்கள் போராளிகள் இப்படியே இருந்து நாங்கள் மென்டலாகி அப்படியே கத்தி கத்தி சாகணும்னு நினைக்கிறீங்களா? கடைசி வரையும் நடக்காது. அதர்மம் அழிவுக்கு. நாங்கள் பார்த்துட்டோம் தானே எங்களோட போராட்டம் அழிஞ்சு நாங்கள் வந்தோடனே மைந்தா கோட்டபாயா என்ன பாடுபடுத்தினாங்கள், எங்களோட மக்களை இவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க, தடுப்புலையும் முகாம்லையும் அகதி முகாம்லையும் போட்டு. இன்றைக்கு எங்கே புஷ்ஷண்டு போயிட்டு புஷ்வானமாய். அதே மாதிரி தமிழரசு கட்சி மட்டும் இப்போ எங்கே ரெண்டா பிரிஞ்சு நிற்கி ஸ்ரீதரன் சுமந்திரனோட, அதுவும் புஷ்ஷண்டு கூட்டமைப்பும் போயிட்டு எல்லாம் போயிட்டு இன்னொரு அஞ்சு வருஷம் எல்லாம் போயிடும்.
அதுக்கப்புறம் ஆறு இருக்கிறான் புலிகள் தான் நிற்கிறோம். நாங்கள் நாங்கள் தான் மக்கள் ஏக பிரதிநிதியாக நிற்க போகிறோம் வடக்கு கிழக்கில். இதை புரிஞ்சு கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் தான் மக்களுக்கு அரசியல் செய்வோம், மக்களுக்கு நியாயம் நீதி பெற்றுக் கொடுக்க எங்களால் இயலும். ஆனால் இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? பல்லு கலட்டின பாம்பு மாதிரி படம் தான் எடுக்கிறோம். கொத்தை இல்லாத கொத்துனாலும் விஷம் இல்லை. அப்படியான நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் அது கனாலம் இல்லை, நீடிக்காது. அதர் நான் சொன்ன அதர் மாளிவுக்கு எங்களுக்கும் ஒரு காலம் வரும். காலத்திட்ட விட்டுட்டோம். காலம் மிக விரைவில் உருண்டு ஓடிக்கொண்டிருக்கு. மிக விரைவில் காலம் மாறும் என்று சொல்லிக்கொண்டு அன்பார்ந்த மக்களை, புலம்பெயர்ந்த மக்களை, தாயத்தில் உள்ள மக்களை, நாளைய தினம் பதினெட்டாம் தேதி கதவடைப்பு போராட்டம் கர்த்தால் இது வந்து ஒரு நியாயமற்றது. என்ன காரணம்னா அரசாங்கத்துக்கு எதிராக கர்த்தால் செய்யணும், கதவடைப்பு செய்யணும். அதுக்கு நாங்களும் ரெடி, நாங்கள் போராளிகள். எங்களுக்கு இல்லாத வலி வேதனை இந்த சமூக சுமந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் கிடையாது. இவங்களை ஒரு திட்டம் போட்ட ஒரு சதியை செய்து இந்த மக்களையும் குழப்பி தொழிலுக்கு போகிற மக்களையும் குழப்பி சும்மா ஒரு அரசியலுக்காக செய்கிறாங்க. இவ்வாறு செய்கிறவங்க எங்களை பிரச்சனை இல்லை, செய்கிறேன், இதுக்கு நாங்கள் தடை இல்லை, அதுக்காக நாங்கள் பஸ்கரிக்க இல்லை, அது உங்களோட விருப்பம். ஆனால் நியாயத்தை சொல்கிறோம். இது கோர்ட்ஸில் நடக்குது. அந்த இராணுவத்துக்கு போய் சுமந்திரனை சொல்லுங்க, நீ வழக்காடி அவங்களுக்கு நஷ்ட ஈடு வாங்கி கொடுக்க சொல்லி பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அதே மாதிரி தமிழரசு கட்சி எல்லாரும் அந்த குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுக்க சொல்லுங்க. வீடு கட்டி கொடுத்து ஒரு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் போட்டு டிபாசிட் ஒரு இருபது லட்சம் அந்த பிள்ளைக்கு போட்டு ஏழு மாத குழந்தைக்கு டிபாசிட் செய்து அந்த வட்டியை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு பேங்க்கில் கொஞ்சம் காசு போட சொல்லுங்க. போட்டு அப்படி செய்ய சொல்லுங்க அம் அன்பார்ந்த மக்களே. அதை விட்டுட்டு இதை அரசியல் செய்து இதை வந்து கொஞ்சம் நியாயமற்ற ஒரு விடயத்தை நாளைக்கு செய்ய வலிக்கிறது பொருத்தம். எங்களுக்கு அதில் எந்த விதமான உடன்பாடும் இல்லை, அதில் உண்மையான நியாயமும் இல்லை. சரியா? அதில் உண்மையான நடந்த சம்பவம் எனக்கு தெரியும், அவ்வளவு நடந்த சம்பவம். சரியா? எங்களுக்கு இல்லாத வலி வேதனை எங்களுக்கு இல்லை. சரியா? ஆனபடியாக இதை சொல்லிக்கொண்டு இந்த கருத்தாளுக்கு நீங்கள் சமூகம் அளிக்கணுமா அளிக்கக்கூடாது வடகிழக்கு மக்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. இது வந்து சுமந்திரன் சாணக்கியன்ற அரசியல் நாடகம். இதே சுமந்திரன் அரசியல் சாணக்கியன் செம்மணிக்காக கர்த்தால் செய்யட்டும். ஒரு ஒரு நாள் இல்லை, ஒரு மாதம் செய்யட்டும் கதவடைப்பு போராட்டம். வீட்டுக்குள்ளே இருக்கட்டும், மக்கள் செத்து போகட்டும், இல்லை ஆர்ப்பாட்டம் செய்யட்டும், இல்லை ஜெனிவாவில் போய் கை கட்டும். பச்சை குழந்தையோட எல்லாம் பொடி எடுக்கிறாங்க. ஆ இன்றைக்கு ஆ அதே மாதிரி இப்போ போய் ஜெனிவாவில் போய் கதை கட்டும். இத்தனை முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உடல் எலும்பு கூடி, ஆற்ற எலும்பு கூடு, ஆற்ற உடல், மனித எச்சம், ஆற்ற எச்சம் எல்லாம் ஈபிடிபி இராணுவத்தோடு இருந்தவங்க, அவங்கவங்க கொலை செய்தவங்க. இன்றைக்கு அருண் சித்தார்த்தனும் இபிடிபியோட சேர்ந்து இவ்வளவு கொலையை செய்து போட்டு தான் செம்மணி விவகாரம் வெளியில் வந்தால் தானும் மாட்டுப்படணும். இபிடிபியில் ஒருவனை பிடிச்சா அருண் சித்தார்த்தனும் மாட்டுப்படத்தானே வேணும். அதுக்காக தான் அருண் சித்தார்த் கத்தி கொண்டு இருக்கான். இப்போ நியாயம் கதைக்கிறான். புலிகள் எல்லாம் இங்கே கஷ்டப்படுது, அங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சொய்ஸாக இருக்கான். அவன் இருந்தால் இருந்துட்டு போட்டும், வெளிநாட்டில் இருக்கிறவன் எங்கிறவன். அவனை பற்றி கதைக்கிறதுக்கு அருண் சித்தார்த்துக்கு என்ன ரைஸ் இருக்குது? நீயே ஒரு கெட்டவன், கேடு கெட்டவன், ஒரு நியாயம் இல்லாதவன், நீ ஒரு தமிழன் இல்லை. அப்புறம் என்ன அருண் சித்தார்த்தன் இதுக்குள்ளே வந்து கதைக்கிறாய்? என்ன புலிகள் எல்லாம் இங்கே கஷ்டப்படுது, நீ அரசியல் நீ அரசியல் இதுக்குள்ளே செய்ய வலிக்கிறாய். எங்களை வச்சு தமிழரசு கட்சி அரசியல் செய்து முடிஞ்ச புலிகளை நீ அருண் சித்தார்த் அரசியல் செய்ய வலிக்கிறார். அன்றைக்கு ஒரு காணொலி பார்த்தேன், புலிகள் இங்கே கஷ்டப்படுதான், ஆனால் வே அங்கே வெங்ஸுக்காரில் திரிகிறாங்களாம், வெளிநாட்டில் கஷ்டம். அவர்கள் செய்யட்டும், அவங்க ஏற்கனவே எங்களோட மக்களுக்கு உதவி செய்தவங்க, புலம்பெயர்ந்த மக்கள். ஆனால் நீ காட்டி கொடுத்த துரோகி, நீ இன்றைக்கும் வந்து செம்மணி விவகாரத்தை நீ துணுக்காயில் போய் அடி வாங்காமல் வந்தது, அது உனக்கு கொஞ்சத்துக்கு தப்பிட்டேன். ஆ உனக்கு அருஞ்சித்தாத்துக்கு நிறைய கதைக்கணும் இந்த விஷயத்தில். சரி, நான் அடுத்த இதுக்கு வாரேன். இதில் அரசியல் செய்ய வழிக்கிடணும். இதுக்குள்ளே செம்மணி பிரச்சனையில கொண்டு போங்க, கொண்டு போய் அதுக்குரிய நியாயத்தை பெற்றுக் கொடுங்க. சந்திரிகா ஆட்சி காலத்தில் என்ன நடந்த இபிடிபி காரர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு அதே இபிடிபியோட தமிழரசு கட்சி, சைக்கிள் கட்சி, சங்கு கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு. சரி, மக்களே புரிஞ்சு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நேரலையில் வாரன். நாளைய தினம் பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் இந்த கதவடைப்பு கருத்தால் இது தேவையா என்ற கேள்வியை தான் உங்கள்கிட்ட விட்டுருக்கேன். இதுதான் நியாயம். பாதிக்கப்பட்ட கபில்ராஜுக்கு, எர்மல் சிங் கபில்ராஜுக்கு இந்த இராணுவத்திடமிருந்து அரசாங்கத்திடமிருந்து நஷ்டஈடை பெற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரி தமிழரசு கட்சிக்காரர்கள் எல்லாரும் அந்த பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட வீட்டு பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுத்தா அந்த பிள்ளைக்கு ஒரு பேங்கில் கொஞ்சம் காசை டிபாசிட் செய்து தமிழரசு கட்சி ஸ்ரீதரன், சுமந்திரன், சாணக்கியன், அங்கே ரவிராஜ் அங்கே முள்ளியோல இருந்து வந்து நியாயம் பேசுவார், அவர் தான் பெரிய அவர். அப்போ தமிழரசு கட்சியில் இருக்கிற ஏதோ பிரதேச உறுப்பினர் எல்லாரும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு ஒரு ஐம்பது லட்சம் போட்டு முப்பது லட்சத்துக்கு வீடு கட்டி இருபது லட்சத்து பேங்கில் போடுங்க, வட்டி எடுத்து சாப்பிடட்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நேரலையில் வரும். நன்றி, வணக்கம்.